ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பாருங்கள். முருகரோட அருள் வந்து நமக்கு எப்படி கிடச்சிருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு வரவே இல்லை. நான் எப்படா வருவாருன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பொழுதும் முருகர் வந்து என்னை பார்க்க வந்துட்டார். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாருங்கள். இப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. ரொம்ப நேரமாகவே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். முருகரை நினச்சிட்டே இருந்தாலே போதும், அவர் வந்து எந்த ரூபத்துலேயும் நம் முன்னாடி வந்து காட்சி அளிப்பார் பாருங்கள். ஆனால் எனக்கு என்ன ஒரு அதிசயம் தெரியுமா? மார்னிங்லேருந்து நான் முருகரை நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி ஈவினிங் கோயிலுக்கு போகணும், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, ரொம்ப நாளாக ஆச்சு, மயில் வரவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் என்ன அறியாமலே என் வீடு தேடி முருகர் வந்துட்டார். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பாருங்கள், வந்தார், சாப்பிட்டாரு, கிளம்பிட்டார்.